நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். திருச்செந்தூர் முருகனின் அருள் உங்களுக்கு இன்று பரிபூரணமாக கிடைக்குங்க. இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை, டிசம்பர் 31ஆம் தேதி 2024வது வருடம், தமிழுக்கு குரோதி வருடம் மார்கழி 16ஆம் தேதிங்க. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 2:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரைங்க. இன்றைய சூலம் வடக்கு திசைங்க. இன்றைக்கு நட்சத்திரம் காலை 1:12 வரை மூலமும் பின்பு பூராடமும் இருக்குது. இன்றைய தேதி காலை 5:03 வரை அமாவாசை, பின்பு பிரதமை ஆரம்பிக்குதுங்க. இன்று யோகம்னு பார்த்திங்கன்னா சித்த யோகமாக இருக்குது. இன்றைக்கி எந்த நட்சத்திரம் சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா கிருத்திகை, ரோஹிணி இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமங்க. இன்றைய ராசி பலன் என்னெல்லாம் சொல்லிட்டு நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. மேச ராசி அன்பர்களே, பூர்வீக சொத்துகள் மூலமாக சாதகமான பலன்கள் கிடைக்கும். வரவுகளால் கையிருப்புகள் மேம்படும். கடினமான பணிகளையும் எளிமையாக செய்து முடிப்பீர்கள். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். முயற்சிக்கு ஏற்ப முன்னேற்றம் உண்டாகும். தந்தையின் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். திறமை வெளிப்படும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களே, சாதகமான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. பரணி நட்சத்திர அன்பர்களே, கலகலப்பான நாள். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களே, பிரச்சனைகள் குறையும். ரிஷப ராசி அன்பர்களே, மனதளவில் குழப்பங்கள் தோன்றி மறையும். வியாபாரத்தில் போராட்டங்கள் அதிகரிக்கும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். மற்றவர்களின் ஆசை வார்த்தைகளை நம்ப வேண்டாம். சூழ்நிலை அறிந்து முடிவுகளை எடுப்பது நல்லது. சந்தேக உணர்வுகளால் மகிழ்ச்சியின்மை ஏற்படும். உயர் அதிகாரிகளுடன் சிந்தித்து செயல்படவும். அமைதி வேண்டிய நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம்ங்க. கிருத்திகை நட்சத்திர அன்பர்களே, குழப்பங்கள் மறையும். ரோஹிணி நட்சத்திர அன்பர்களே, கவனம் வேண்டும். மிருக சீரிஷம் நட்சத்திர அன்பர்களே, சிந்தித்து செயல்படவும். இன்று அமைதி வேண்டிய நாளாக இருப்பதால் எதிலும் சற்று கவனத்துடன் இருப்பது மிகவும் நல்லதுங்க. மிதுன ராசி அன்பர்களே, இன்று போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய அணுகுமுறையால் லாபம் அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும். சகோதர வகையில் ஒற்றுமை மேம்படும். கடினமான செயல்களையும் எளிதாக முடிப்பீர்கள்.
தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். புகழ் நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறம். மிருக சீரிசம் நட்சத்திர அன்பர்களே, முடிவுகள் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களே, நெருக்கம் அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திர அன்பர்களே, ஒத்துழைப்பு கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, இன்று குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். அரசு சார்ந்த பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் கைகூடும். வியாபாரம் நிமித்தமான முதலீடுகள் அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும். உத்தியோக பணிகளில் மாற்றம் ஏற்படும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். அன்பு மேம்படும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெண் சாம்பல் நிறம்ங்க. புனர்பூசம் நட்சத்திர அன்பர்களே, தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பூசம் நட்சத்திர அன்பர்களே, முதலீடுகள் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களே, மாற்றம் ஏற்படும் நாளாக அமைகிறது. சிம்ம ராசி அன்பர்களே, புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்வீர்கள். சகோதரர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். கலை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். நீண்ட நாள் நண்பர்களின் சந்திப்பு மனதிற்குள் மகிழ்ச்சியை உருவாக்கும். புதிய தொழில் சார்ந்த ஆலோசனைகள் கிடைக்கும். சக ஊழியர்களிடம் கவனம் வேண்டும். பயனற்ற செலவுகளை குறைப்பீர்கள். உயர்கல்வி சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். செலவு நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் நட்சத்திர அன்பர்களே, ஆதரவான நாள். பூரம் நட்சத்திர அன்பர்களே, ஆலோசனைகள் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திர அன்பர்களே, சிந்தனைகள் மேம்படும். கன்னிராசி அன்பர்களே, இன்று பொருளாதார சிக்கல்கள் குறையும். சமூக பணிகளில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். வரவுகள் குறித்த சிந்தனைகள் மேம்படும். எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வேலை ஆட்களின் ஒத்துழைப்புகள் மூலம் லாபம் அடைவீர்கள். பணி நிமித்தமான கருத்துக்களுக்கு ஆதரவு மேம்படும். உறுதி மேம்படும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திரம் நட்சத்திர அன்பர்களே, சிக்கல்கள் குறையும். அஸ்தம் நட்சத்திர அன்பர்களே, சிந்தனைகள் மேம்படும். சித்திரை நட்சத்திர அன்பர்களே, ஆதரவு மேம்படும். கண்ணீர் துலாம் ராசி அன்பர்களே, மாறுபட்ட அணுகுமுறையால் எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். விளையாட்டுகளை பற்றிய புரிதல்கள் மேம்படும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். சித்திரை நட்சத்திர அன்பர்களே, ஒத்துழைப்பான நாள். சுவாதி நட்சத்திர அன்பர்களே, தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். விசாகம் நட்சத்திர அன்பர்களே, இழுபறிகள் மறையும் நாளாக இன்று அமைகிறது. விருச்சகம் ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கு இடையே புரிதல் ஏற்படும். செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்வீர்கள். தோற்ற பொலிவுகள் மேம்படும். பேச்சுவார்த்தைகள் மூலம் சாதகமான சூழல் அமையும். வியாபாரத்தில் வரவுகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் ஒத்துழைப்பான சூழல் அமையும். மனதளவில் புதுவிதமான நம்பிக்கை பிறக்கும். உயர்வு நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். விசாகம் நட்சத்திர அன்பர்களே, புரிதல் ஏற்படும். அனுஷம் நட்சத்திர அன்பர்களே, சாதகமான நாள். கேட்டைய நட்சத்திர அன்பர்களே, நம்பிக்கை பிறக்கும் நாளாக இன்று அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களே, இன்று பழைய நினைவுகள் மூலம் குழப்பங்கள் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படவும். உடல் தோற்றத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோக பணிகளில் புதுமையான சூழ்நிலைகள் அமையும். உடன் இருப்பவர்களால் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். நேர்மறை சிந்தனைகளுடன் செயல்படவும். வேலையாட்களிடத்தில் பொறுமை வேண்டும். ஊக்கம் நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். மூலம் நட்சத்திர அன்பர்களே, குழப்பமான நாள். பூராடம் நட்சத்திர அன்பர்களே, புதுமையான நாள். உத்திராடம் நட்சத்திர அன்பர்களே, பொறுமை வேண்டும். மகரம் ராசி அன்பர்களே, செய்யும் பணிகளில் கவனம் வேண்டும். குழந்தைகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். திடீர் பயணங்களால் திருப்பங்கள் ஏற்படும். குடும்ப விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கவும். உபரி வருமானம் குறித்த சிந்தனைகள் மனதில் மேம்படும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை குறைத்து கொள்ளவும். வியாபார முதலீடுகள் மேம்படும். மறதி குறையும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். உத்திராடம் நட்சத்திர அன்பர்களே, விட்டு கொடுத்து செல்லவும். திருவோணம் நட்சத்திர அன்பர்களே, திருப்பங்கள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திர அன்பர்களே, முதலீடுகள் மேம்படும் நாளாக அமைகிறது. கும்பம் ராசி அன்பர்களே, வியாபார பணிகளில் லாபம் மேம்படும்.
அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். செயல்பாடுகளில் அனுபவம் வெளிப்படும். மனதை உறுத்திய கவலைகள் குறையும். கணினி தொடர்பான துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். சேமிப்பு குறித்த சிந்தனைகள் மனதில் மேம்படுங்க. தாய் வழி சொத்துக்கள் தொடர்பான செயல்களில் பொறுமை வேண்டும். பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். போட்டி நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறதுங்க. அதிர்ஷ்ட திசை தென் கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அவிட்டம் நட்சத்திர அன்பர்களே, செல்வாக்கு உயரும். சதயம் நட்சத்திர அன்பர்களே, கவலைகள் குறையும். புரட்டாதி நட்சத்திர அன்பர்களே, பொறுமை வேண்டும் நாளாக இருக்குது. மீனம் ராசி அன்பர்களே, அரசு துறை பணிகளில் சாதகமான சூழல் உண்டாகுங்க. செயல்பாடுகளில் அனுபவம் வெளிப்படும். மகளுக்கு சுபகாரிய செய்திகள் கிடைக்குங்க. எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மேம்படும். வியாபாரத்தில் பங்குதாரர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படணும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் அதிருப்தி கிடைக்குங்க. தாமதம் விலகும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புரட்டாதி நட்சத்திர அன்பர்களே, சாதகமான நாளாக இருக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களே, ஒத்துழைப்புகள் மேம்படும் நாளாக இருக்குதுங்க. ரேவதி நட்சத்திர அன்பர்களே, திருப்தியான நாளாக உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. இதே மாதிரி வார பலன் மாத பலன் சொல்லி நம்ம சேனலை அடுத்தடுத்த வீடியோவாக அப்டேட் பண்ணிக்கிறோம். இதை பார்த்து நம்ம வாழ்க்கையில் எதெல்லாம் பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு நம்ம யோசிச்சு செயல்படும்போது கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்.